ஏசப்பா கொடுத்த வார்த்தையை உங்களோட கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். எல்லாம் எடுத்து வாசிங்க. லூக்கா இருபத்தி மூணாம் அதிகாரம் நாற்பத்தி மூணாம் வசனம் வாசிங்களேன். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னோட கூட பரதீசியில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. ஆக்சுவலாக பரதேசி, பரதேசியில பரதீசி, பரதீசியில் இருப்பாய்ன்னு ஏசப்பா சொல்றாரு. பரதீசினா இங்கிலீஷ்ல எல்லாருக்கும் தெரியும், பாரடைஸ். அப்போ பாரடைஸ்ன்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா சொர்க்கமா. அல்லேலூயா. பக்கத்துல கைகள் சொல்லுங்க, ஆண்டவர் உங்களை சொர்க்கம் போல சூப்பரா வாழ வைப்பாரு. சொர்க்கம்னா என்னதுன்னா ஒரு ஒரு குறைவும் இல்லாமல், ஒரு கஷ்டமும் இல்லாமல், ஒரு பாரமும் இல்லாமல், ஜாலியாக ஹாப்பியா. அல்லேலூயா. எத்தனை பேருக்கு அந்த மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறீங்க? பக்கத்துல கைக்கு சொல்லுங்க, ஏசப்பா உங்களை ஜாலியாக ஹாப்பியாக வாழ வைப்பாரு. ஹாப்பியாக இருந்தால் பிபி எல்லாம் ஓட்டுறோமா? அந்த கதை தெரியுமா எத்தனை பேருக்கு? ஹாப்பியாக இருந்தால் நிறைய பேருக்கு பிபி வந்துடும். பிபி வந்து ஹாப்பியெல்லாம் கெத்து விட்டுருவாங்க. ஆனால் ஆண்டவர் ஆண்டவருக்குள்ளே இருக்கும்பொழுது ஹாப்பியாக இருந்தனா பிபி எல்லாம் பறந்து போகும்படி செய்வார். சிலுவையில் சொல்கிறாருன்னா சொல்கிறாருன்னா அங்கே ஒரு தவறு செஞ்சவங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், இன்றைக்கு நீ என்னோட கூட எங்கே இருப்ப? பரதேசியில் இருப்ப அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ நான் மூணு பேரை இங்கே தியானம் பண்ணேன். பத்து நிமிஷத்துல கடக நான் முடிக்க விரும்புகிறேன். மூணு பேர் இங்கே இன்வால்வ் ஆகுறாங்க. மூணு கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கள்ளர்கள், ஒரு ஏசப்பா. சொல்லுங்க, ரெண்டு கள்ளருக்கு ரெண்டு பேர் வைக்கணும். ஏன்னா ரெண்டு பேர் காமனாக இருக்குல்ல. ரெண்டு பேர் யார் பேர் வைக்கலாம் நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, நான் பேர் வச்சிடறேன். ரெண்டு கள்ளர் இருக்கிறாங்க. இப்போ ஒருத்தனா சொல்றான்னா ஏசப்பா ரெண்டு கள்ளர்கள். நான் கதையை லைட்டாக உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். மூணு பேரும் சிலுவையில் தொங்குறாங்க. ரெண்டு பேர் தப்பு செஞ்சவங்க, அக்கிரமம் செஞ்சவங்க, பாவம் செஞ்சவங்க. அவங்கள ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, ஆண்டவர் இல்லை ஊர் மக்கள் தண்டனை கொடுத்து சிலுவையில் தொங்க வைக்கிறாங்க. தப்பே பண்ணாத ஏசப்பாவே என்ன பண்றாங்க? சிலுவையில் அறையிறாங்க. அறையும் பொழுது இப்போ ஒருத்தன் சொல்றான்னா அவனுக்கு எவ்வளோ திமிரு பாருங்க. ஆண்டவரை பார்த்து சொல்றான், முப்பத்தி ஒன்பது வசனத்துல போட்டு என்ன சொல்றானா, ம் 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 ஹல்லேலூயா. ஆண்டவரை பார்த்து எப்போதுமே நம்ம கேள்வியே கேட்கக்கூடாது. இங்க ஒருத்தன் என்ன பண்றான்னா ஆண்டவரை இகழ்றான். புகழ்றதுன்னா வந்து நல்லதா புகழ்ந்து பேசுறது, இகழ்றதுன்னா வந்து அசிங்கப்படுத்துறது. இங்க என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, நீ கிறிஸ்துவானா என்ன பண்ணு, உன்னையும் என்னையும் ரட்சித்து கொள்ளுன்ட்டு ஆண்டவர் என்ன பண்றான், இகழ்றான், ஏளனமா பேசுறான், கேவலமா பேசுறான். இவன் ஒன்றும் இப்போ நிறைய பேர் டைலாக்லாம் சொல்றாங்க, கேட்கறதே பிச்சை. அது எப்படி கேட்கறான்? தென்னாட்டில் டைட்டில் யாரோ சொல்றாங்க, டைட்டிலாக கேட்குறானா. கேட்குறத பிச்சை, அது எப்படி கேட்குறான்னா தென்னாட்டில் கேட்குறான். அப்போ இங்கே இவனுக்கு என்ன பண்றான்னா விடுவிக்கணும், அற்புதம் நடக்கணும், இவனை விடுதலை விடுதலையாக்கணும். அது ஏசப்பா கிட்ட வேற மெத்தட்ல கூட வேற டோன்ல கூட கேட்டிருக்கலாம். ஆனால் ஏசப்பாவை கிண்டல் பண்றதுக்கு என்ன கேட்குறான்னா, நீ கிறிஸ்துவானா உன்னையும் என்ன பண்ணு, ரட்சித்துன்னு என்னை என்ன பண்ற, வீடு வச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒருத்த ஒரு கள்ளனோட கதை முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ இன்னொரு கள்ளன் என்ன தெரியுமா சொல்றான், அவன் என்ன பண்றான், மனம் திரும்பணும்னா இருக்கிறான். ஒரு ஆமேன்னு சொல்லுவோமே. அவன் ஏன் மனம் திரும்பனா இருக்கணும்னு நான் சொல்றேன்னா, உடனே அவனை அதட்டுறான். என்ன அதட்டுறான்னு பார்த்தீங்கன்னா, டேய் நீ பண்ணதுக்கு தான் இங்கே என்ன பண்ணுகிற, அனுபவிச்சுனுங்கிற, அனுபவிச்சா கூட உனக்கு என்ன பண்ணல, அறிவு வரல, ஆண்டவருக்கு பயமே இல்லை, மறுபடியும் அவரை இகழ்றியே கேவலப்படுத்துறியேன்னு சொல்லிட்டு அவனை திட்டுறான். ஒரு ஆமேன்னு சொல்லுவோமே. திட்டி ஆண்டவரை பார்த்த உடனே ஏசப்பாவை கவர் பண்ணுறான். ஆண்டவரே நான் என்ன பண்ணிட்டேன், மனம் திரும்பிட்டேன், நீங்கள் வந்தீங்கன்னா என்னை ஒரு நிமிஷம் நினச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா கிட்ட சொல்லும் பொழுது ஆண்டவர் உடனே சொல்கிறாரு, நீ என் கூட என்ன இருப்ப? அல்லேலூயா. மறுபடியும் பக்கத்தில் கைக்கு சொல்கிறேங்க, என்னைக்கு மனம் திரும்புகிறோமோ அன்னைக்கே சொர்க்கமாக வாழ்வோம். என்னைக்கு மனம் திரும்புகிறோமோ சொல்லுங்க, என்னைக்கு மனம் திரும்புகிறோமோ அன்னைக்கே பரதீசியில் இருப்போம். என்னைக்கு மனம் திரும்பாம தென்னாட்டுல இருக்கிறோமோ அன்னைக்கே பரதேசியா சுத்தின்னு இருப்போம். சொல்லுங்க பக்கத்துல என்ன சொல்லிட்டீங்களா? சூப்பர். ஏன்னா இங்க அப்படிதான் சொல்லுது, மனம் திரும்பின உடனே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ என் கூட எங்க இருப்ப, சொகர் சொர்க்கத்துல இருப்ப. மனம் திரும்பலைன்னா காலம் முழுக்க இந்த கல்லணை போல பரதேசியா தான் சுத்தின்னு இருக்கணும். ராமேன்னு சொல்லுவோமே. அல்லேலூயா. இங்க மூணு பேர் தியானம் பண்ண சொன்னால, ஒருத்தன் கடைசி வரைக்கும் கெட்டவனாவே இருந்தான், ஆண்டவர் நம்பாம இகழ்ந்துன்னு கேவலமா பேசின்னு இருந்தான். இன்னொருத்தன் மனம் திரும்புறான்ல. இன்னொரு விஷயம் இங்க சொல்ல விரும்புறேன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவன் இவனோட பேர் என்னன்னு போட்டிருக்கு பைபிள்ல, கள்ளன் தான் போட்டிருக்கு. ஆக்சுவலாக இவன் பயங்கரமாக தப்பு பண்ற ஆள் தான், தவறு செஞ்சனால தான் சிலுவையில் அறையிறாங்க, எல்லாமே பண்றாங்க. இவன் தப்பு செய்யும் போது இவன் கூட நிறைய கூட்டாளிகள் வந்திருப்பாங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமா தானே? தப்பு செய்யும்போது சோலோ சோலோ பர்ஃபார்மன்ஸாக காமிப்பாங்க. போயிட்டு நாலு பேரை கூட சேர்த்துன்னு போவார், நாலு பேர் தப்பு செய்வாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இப்போ கடைசியில் அறியும் போது இவர் மட்டும் தான் மாட்டிக்கினாரு. அல்லேலூயா. கூட தப்பு செஞ்சவங்களாம் இருக்கிறாங்க, அவங்களும் இன்னும் தப்பு செஞ்சுன்னு தான் இருப்பாங்க. ஆனால் கடைசியில் இவன் மனம் திரும்பினது ஆண்டவருக்கு இவனுக்கு மட்டும் தான் தெரியும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இங்கே அவங்க தப்பு பண்ணுறாங்க, அவங்க இது பண்ணுறாங்க, இவங்களே இது இப்படி நடந்துக்கிறாங்க, அது பண்ணுறாங்க, எல்லாரையும் பார்த்து வாழ்ந்தேன்னா அவன் ஒரு நாள் மனம் திரும்பிடுவான், சொர்க்கத்துக்கு போயிடுவான். நம்ம காலம் முழுக்க பரதேசியாக தான் இருக்கணும். அல்லேலூயா. அப்போ யாரையும் பார்க்காம ஆண்டோடைய ஆண்டவரோடு கூட மனம் திரும்பி வாழ்ந்துட்டோம்னா நிச்சயமாக உங்களையும் சொர்க்கமாக வாழ வைப்பார். அல்லேலூயா. ஏன் இவன் உண்மையாக மனம் திரும்பினா, ஆண்டவர் ஆண்டவர் முகத்தை பார்க்குறவர் இல்லை, ஆண்டவர் மனசை தான் பார்க்குறவர். அல்லேலூயா. ஏன் மனசை பா ஏன் உடனே ஆண்டவர் அவனை கேஷ் பண்ணி என்ன பண்ணுறாருன்னா, ஏன்னா நான் நானும் ஒன்று யோசனைக்கு வந்து என்ன யோசனைக்கு வந்ததுன்னா, இவன் உண்மையாகவே மனம் திரும்பி இருக்கோதான், இவனும் தப்பு செஞ்சவன் தான், இன்னொருத்தனும் தப்பு செஞ்சவன் தான். இவன் மனம் திரும்ப இருக்கோதான் ஆண்டவர் அவன் இகழ்ந்து பேசும்போது திட்டுறான். ஒரு ஆமேன்னு சொல்லுவோமே. அல்லேலூயா. திட்டிட்டு ஏசப்பா கிட்ட சொல்கிறேன், என்ன என்ன பண்ணுங்க நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ இவன் மனம் திரும்பாத அவன் சும்மா மேலுக்கு நடிக்கிற மாதிரி அந்த என்ன திரும்ப திரும்ப சொல்லியிருப்பான். என் யோசனைக்கு வந்தது என்ன திரும்ப சொல்லியிருப்பான், எதிர்க்க சும்மா அந்த மாதிரி பண்ணிட்டு பின்னாடி போயிட்டு என்னால் தான் அந்த ஆள் கேட்க முடியல, நீனா நல்லா கேட்டிய, சொல்லியிருப்பான். ஆமாம் தானே சொல்லியிருப்பான். ஏன்னா என்னால் தான் கேட்க முடியல, நான் தான் நல்லவன் போல என்ன பண்ணிட்டேன், வாழ்ந்துட்டேன் எதிர்க்க. ஆனால் என்ன பண்ணிட்டேன், தைரியமா அதுவும் இன்னும் கொஞ்சம் மூட்டி விட்டு கலக வேலையை பார்த்துருப்பானா, வேலையை பார்த்துருப்பானா. நம்ம தப்பு செஞ்சோம், தண்டனை அனுபவிக்கிறோம். அந்த ஆள் என்ன பண்ணானே தெரியல, நம்ம கூட வந்து என்ன பண்ணுறான், தண்டனை அனுபவிக்கிறான். அதனால நீ என்ன பண்ண, கரெக்டாக தான் கேட்டிருப்பன்ட்டு பின்னாடி போய் மூட்டி விட்டு கலக வேலையை பார்த்துருப்பான். ஆனால் இவன் உண்மையாக மனம் திரும்புவதான் ஆண்டவர் உனக்கு இளைப்பாறுதலை தந்தார். அல்லேலூயா. இப்போ ஏசப்பாவை நான் தியானம் பண்ணேன். ஏசப்பாவை என்ன தியானம் பண்ணேன்னா, ஏசப்பா எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தாருன்னா பாவிகளை ரட்சிக்கிறதுக்காக தான் என்ன பண்ணாரு. அதனால தான் வந்து உயிரையே கொடுத்துறாரு. உங்களுக்கு எனக்கும் நீங்களாம் நல்லா வாழணும்னு சொல்லிட்டு உயிரையே கொடுத்துட்டாரு. இங்கே ஒருத்தனை இல்லை ஏசப்பாவை இகழ்ந்து கேவலப்படுத்துனால நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம எப்போ மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறோம், எப்போ மனம் திரும்பி வாழ்கிறோமோ அப்போ நாலு பேர் நம்மளை கேவலமாக பேசுவாங்க, அற்பமாக எண்ணுவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. அந்த டைமில் என்ன தெரியுமா பண்ணணும்? இங்கே கேளுங்க. ஏசப்பா எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தார் மறுபடியும் சொல்லுங்க. நாலு பேர் நல்லா இருக்கணும்னு தான் உலகத்துக்கு வந்தார். ஆமா தானே? ஆனால் அப்படிப்பட்ட மனுஷனை எல்லாம் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, கடைசியாக சிலுவையில் அறையும் போது இயேசுவை சிலுவையில் அறையுங்க, பரபாஸ் என்ன பண்ணுங்க, பரபாஸ் யாருன்னே தெரில, நல்லது செஞ்சு உயிரை கொடுத்தவர் ஏசப்பா, இவரை சிலுவையில் அறையுங்க சொல்லிட்டு எல்லாரும் விரோதமாக எழும்பும் பொழுது எழும்புறாங்க. இங்கே இந்த சாப்டர் மட்டும் வந்துருவோம். என்னன்னா ஒருத்தர் கேவலமாக பேசினா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏசப்பா ஒரு வார்த்தையுமே பேசியிருக்க மாட்டார். ஏசப்பா கேவலமாக பேசுனதுனால ஒரு ஆள் அங்கே எழும்புறான், அவனை அசிங்கப்படுத்துறான். ஒரு ஆமேன்னு சொல்லுவோமே. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் எப்போ மனம் திரும்பி நல்லவங்களா வாழ்றீங்களோ அப்போ உங்களை நாலு பேர் கெட்டதாக பேசுவாங்க, அவமானமாக பேசுவாங்க. அப்போ நீங்கள் பேச தேவையில்ல, அவங்கள அசிங்கப்படுத்துறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக நாலு பேர் ஆண்டவர் எழுப்புவார். ஆமேன். எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? ஏன்னா ஏசப்பாவை இகழ்ந்து பேசுகிறாங்க, ஏசப்பா ஒரு வார்த்தையுமே பேசல. அங்கே ஏசப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி ஒருத்தர் விரோதமாக எழும்புறான். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் கூட நீங்கள் மனம் திரும்பி வாழும் பொழுது, செஞ்ச பாவத்திலிருந்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத விஷயத்திலிருந்து மனம் திரும்பி வாழும் பொழுது ஆண்டவர் உங்களை பரதேசியில் சொர்க்கமாக வாழ வைப்பார். வாழ வைக்கிறது மாத்திரம் இல்லாமல் வில விரோதமாக எழும்புறவங்களுக்கு அவங்களுக்கு ஈக்குவலாக வேற ஆளை எழுப்பி விட்டு அவங்கள முட்டின்னு போகிற மாதிரி ஆண்டவர் மாற்றிடுவார். அல்லேலூயா. ஆக மொத்தத்தில் எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். பக்கத்தில் கை கொடுத்து சொல்லுங்களேன், உங்களுக்கு நிச்சயமாக சொர்க்கம் இருக்குது. நிறைய பேர் இப்பயே சொருவின்னு இருக்கிறீங்க பொழுது, நிறைய பேருக்கு சொர்க்கம் உண்டு. எப்போ சொர்க்கம் உண்டுன்னா மனம் திரும்பி வாழ்ந்தா சொர்க்கம் உண்டு. அல்லே.